Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
Bahujan Samaj கட்சியின் மறைந்த முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் பிறந்த நாளை ஒட்டி திருவுருவ புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் இனிப்புகளை வழங்கினர். திருவள்ளூர் ஆயில் மில் பகுதியில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மறைந்த முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் 53வது பிறந்த நாளை ஒட்டி அவரது திருவுருவ புகைப்படம் திறப்பு விழா அக்கட்சியின் திருவள்ளுவர் மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் வெற்றி வேந்தன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் மாநில செயலாளர் பெரியார் அன்பன் கலந்து கொண்டு டாக்டர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் ஆம்ஸ்ட்ராங்கின் திருவுருவ புகைப்படத்தை திறந்து வைத்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் இனிப்புகள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் அன்புச்செழியன், மாவட்ட அமைப்பாளர் திருவூர் கென்னடி, ஒருங்கிணைந்த மாவட்ட அமைப்பாளர் ஜெய்பீம் செல்வம், மாவட்ட துணை செயலாளர் சத்யா உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.